சேது ரெடியா ரெடி சாரி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு என்ன இது பூ எடுக்க சொன்னனே

மணல் இல்லாத பாலைவனம் கண்ணே இல்லாத வாழ்க்கை நிலவில்லாத வானம் நீர் இல்லாத ஆடு மரம் இல்லாத காடு மணல் இல்லாத பாலைவனம் கண்ணே

பயப்படாதீங்க நம்ம டைரக்டர் ஒரு வாத்து குத்தாலத்தை கொட்டிட்டு போங்க அந்த அருவி தண்ணி மண்டையில விழுந்ததுன்னா எப்பேற்பட்ட பைத்தியமானாலும் குணமாயிடும் சுத்த காட்டு முன்னாடி வைத்திய சொல் டாக்டர் கோவரது இல்ல ஆமா கீழ்பாக்கு மென்டல் ஹாஸ்பிட்டல் எனக்கு தெரிஞ்ச சைக்காட்டிஸ்ட் ஒருத்தர் இருக்காரு அவர்கிட்ட கூட்டிட்டு போய் ஒரு வாரம் ட்ரீட்மென்ட் கொடுத்தா எல்லாம் சரியாயிடும் அருவி தண்ணி கொட்டணும் அடி ஆத்தி எதுவா இருந்தாலும் படத்தை முடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் வச்சுக்க சொல்லுங்க சார் நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாயை நான் முதலீடு பண்ணி வச்சிருக்கேன் உனக்கு என்னமா குறை சுவாமி இவ என் தங்கச்சி இவளுடைய புருஷ இவளை விட்டு போயிடுவாருன்னு ரொம்ப பயமா இருக்கு சுவாமி நீங்கதான் அருள் புரியணும் கவலைப்படாதே மகளே இந்த மஞ்சள் கைத்த இவன் புருஷனோட வலதுகையில கட்ட சொல்லு அவன் வேலைக்கு போயிருந்தாலும் சரி வெளியூர் போயிருந்தாலும் சரி உன் தங்கச்சி உங்க குலதெய்வத்தை வீட்டுல பக்தியோட கும்பிட கும்பிட இந்த மஞ்சள் கைத்தோட மகிமை இவ புருஷன் இவ பக்கமா ஓடோடி வருவான் ஓடோடி வருவான் சுவாமி ஒரு சின்ன சந்தேகம் என்னம்மா இது வலதுகையில தான் கட்டணுமா இல்ல எடுதுகையும் கட்டலாமா ஏமா அப்படி கேக்குற ஏற்கனவே வல்லது கையில பெரிய வீடு இதை கட்டி இது என்னடா சின்ன வீட்டுக்கு மஞ்சள் கயிறு கழுவுட்டா உங்க இஷ்டத்துக்கு பத்திரிகையில டைரக்டர் இப்ப எல்லாம் ஏடா குடமா நடக்கிறார்னு சொல்லி எழுதித்தீல இப்ப பாத்தீங்களா எவ்வளவு அழகா தெளிவா உட்கார்ந்து கதை எழுதிக்கிட்டு ஐயா மன்னிச்சிருங்க சார் டைரக்டர் இப்ப நல்ல முடில தான் இருக்காரு அத நாங்க நேராவே பாத்துட்டோம் சாரி சார் போன வாரம் நாங்க எழுதணுச்சுக்கு இந்த வாரம் மறுப்பு போடுறோம் பெரிசா போட்டு விட்டுருங்காமா பூஜை பண்ணணும் சீக்கிரம்மா நல்ல மனநிலையில் தான் இருக்காரு அத நேர்லயே பார்த்துட்டோம் இங்க என்ன பார்த்தோமோ அப்படியே ஓம் பகவதி ஓம் காளி உங்காரி அதுக்கு ஒரே ஒரு வைத்தியம் தான் ஓமத்தங்காயி ஆமண கிடா கொட்ட தோல் இது வேலைய எற நிரப்பல போடு ஒரு இரும்பு கம்பிய அந்த நெருப்புல நல்ல பழுக்க காட்சி அந்த ஆடு அசந்திருக்கிற நேரமா பார்த்து அவன் தொடையில ஒரு இழப்பு இழுத்துடு அப்புறம் பாரு உன் தங்கச்சியை விட்டு பிரியவே மாட்டான் ஏழு ஜென்மத்துக்கும் உங்க பாக்காம எங்க போறீங்க ரூமுக்கு போக்கமா இந்த ரூமா இந்த ரூமா அவருக்கு கொடுத்துட்டா நிற்ப காய்ச்சா சூட்டுக்கோண என்ன டைங்க எல்லாத்தையும் கத்துக்கல ஊமத்தங்கா பலா கொட்ட தோல் எல்லாத்தையும் விட்டுருக்க என்னங்க இன்னைக்கு என்ன பொங்கல்லா தீபாவளியா ஏன் கேக்குறீங்க புதுவேட்டி துண்டெல்லாம் கொடுக்குறீங்களா என்ன புதுசா கேக்குறீங்க என்னமா பாத்துருங்க தீட்டியா கைவிட்டேமா ஏமா எதுக்காக இந்த தம்பியை காசுறீங்களா அது ஒண்ணும் இல்லமா நீ இப்பதான் புதுசா வேலைக்கு வந்திருக்க உனக்கு ஒண்ணும் தெரியாது என் தங்கச்சி புருஷன் கொஞ்ச நாள வெளியே தப்பு தண்டா பண்றாரு அவர் ஆயுஷ் முழுக்க தங்கச்சி கூட இருக்கணும் அதுக்காக இந்த குடுபடு பாண்டி வைத்தியா இப்ப அவர் வந்திருக்காரு அவர் தொடர் சும்மா ஒரு இழுப்புமா புத்தி வரும் இந்த பாருங்க நீங்க சொன்னபடி நான் வேட்டியை கட்டிட்ட துண்டையும் போட்டுக்கிட்டேன் இப்ப நான் சொல்றபடி நீங்க கேட்கணும் வந்தீங்களோ வாங்க என்னது கையில கம்பி உங்களுக்கு ஆன வயசு கடையால் எல்லாம் கையில எல்லாம் கம்பி வச்சுட்டு விளையாடுறீங்களா உட்காருங்க நான் சொல்றது கேளுங்க நீங்களும் கேளுங்க டைரக்டர் சக்கரவர்த்தி இருக்காரு நல்லா இருப்பீங்களா சூடு வச்சுட்டீங்களா ஐயோ புருசர்கல யாரு இந்த பொண்ணு கிராமத்து பொண்ணே அவளுக்கு ஒன்னத் தெரியாது இnikiட புதுசா வேலை செஞ்சிருக்கா ஆ ஆ வேற என்னமா அஞ்சல அஞ்சலையா? கேங்க ஊனையா மாத்திக்காம் போறீங்களே இல்ல எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு இது இந்த மாதிரி வீடுன்னு தெரிஞ்சிருந்தா நான் வேலைக்கே சேர்ந்திருக்க மாட்டேன் ஏமா ஒரு நல்ல குடும்ப பொண்ணுக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டு உங்க தங்கச்சி வாழ்க்கையை விளங்க வைக்க பாக்குறீங்களே நீங்களா நல்லா இருப்பீங்களா போடி வழிய சர்தான் போடிடா சர்தா போமா நான் என் துணி எடுத்துட்டு போறேன் வந்துட்டியா என்ன மன்னிச்சு மச்சா ஒண்ணு புத்தம் சொன்ன இல்ல அதனாலதான் கடவுள் எனக்கு நல்ல பாடம் கத்து குடுத்துட்டாரு அந்த பாப்பா வீட்லயே எனக்கு வேலை போட்டு கொடுத்துட்டாரு அப்புறம் டேரக்டர் சக்கரவர்த்திய நான் உங்க வீட்டுல பாப்பேன் மச்சா அவர் எவ்வளவு நல்லவரா இருக்காரு தெரியுமா அவர் அவங்க வலைக்குள்ள போடுறதுக்காக இரும்பு தெரியுமா இரும்பு அத பழுக்க காய வச்சு அவர் தொடையில ஒரு இழியை இழுத்துட்டாங்க டைரக்டர் சக்கரவர்த்தியும் அவங்க பொஞ்சாதியும் உண்மையா வாழணும் அதுக்காக நீ என்ன தில்லுமுல்லு வேணாலும் பண்ண இனிமே உன் பக்கம் மச்சா மச்சா இன்னும் மன்னிச்சிரு மச்சா மச்சான் என்னை மன்னிச்சுட்டேன்னு சொல்லு மச்சா மச்சா இப்ப மன்னிக்க முடியா இல்லையா

மட்டும் சேர்த்து வச்சுட்டீங்க அந்த பொண்ணும் மாப்பிள்ளையும் சேர்றதுக்கு காரணமே நீ என்ன பிரயோஜனம் உன்னையும் அஞ்சலையும் சேர்த்து வைக்கணும் அவ்வளவுதானே இப்ப நம்ம நேரம் உன் கிராமத்துக்கு தான் போறோம் அப்படிங்கிறீங்களா உங்க ரெண்டு பேரையும் நான் சேர்த்து வைக்கிறேன் சேர்த்து வைக்கிறதே உன் போச்சு உங்க மாப்பிளையை சின்ன வீட்டுல இருந்து காப்பாத்தனா அஞ்சலி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னீங்க தாலியை கட்ட போறான் இதுவரைக்கும் எவ்வளவு தமிழ் சினிமா பாத்திருப்ப நிறைய பாத்திருக்கேன் எப்பவாவது கிளைமேக்ஸ் இல்ல இந்த மாதிரி ஒருத்தன் கதாநாயக தாலி கட்டி பாத்திருக்கிய இல்ல

அதுக்கப்புறம் என் மனசாட்சி உறுதிச்சு நீ இந்த ஊரை விட்டே போனதுக்கு அப்புறம் இவளையே ரெண்டாந்தாரமாவும் செட்டப் பண்ணிட்டேன் இவ சம்மதத்தோட தான் பச்சையப்பா நீ ரொம்ப நல்லவ நீ அஞ்சலையை கட்டிக்கிறது தான் நியாயம் இதுதான் இந்த உபத்தலைவருடைய தீர்ப்பு நான் தான் அந்த வீட்டுல இருந்தேனே அது வந்து சக்கரவர்த்திக்கு போட்ட சூடுமா பட்டணத்துல மச்சா வீட்டுல கைத்து கட்டில உட்காந்து நானே என் கையால தடவை அவன் பெரிய மோசக்கார ஜகஜால கிளாடி இன்டர்நேஷனல் அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கோ தம்பி என்னங்க நீ என்ன செய்யற மாடையை கயட்டுற எழுந்திருக்கிற இந்த கூட்டத்துல வேற ஏதாவது பொண்ணு கிடைக்குமான்னு தெரியல என்னம்மா அது அதுக்குள்ள என்ன அவசரம் நான் ஆமை மாத்த வேணாமா அதை வந்து நான் ட்ரெஸ் மாத்த வேணாமா நீ புது படம் எடுக்கிறேன் உன் மச்சானம் புது வேட்டி புது சட்டை போட்டு தந்ததுதான் நல்லா இருக்கும் நான் போய் புது வேட்டி புது சட்டை போட்டு ஒரிஜினல் பட்டையப்பா வேட்டிய ரொம்ப தூக்காதே தொடல இருக்கிற தழுபு தெரிய போகுது சாய வளர்த்துரும்